அல்லவா, மையந்தோறும் மையல் அல்லவா. மங்கள் நீலாம்பரி அடிவைஸ் அரியா ஆயில். ஜானி கண்டிஷ் வாங்க வாங்க. நல்லா எலி கடிச்சு வச்சுக்குது. வணக்கம் வாங்க. வணக்கம் வாங்கன்னு. வணக்கம். மணி 9:45 ஆக போகுது. நான் தூங்கியிருக்கலாம், தூங்கியிருப்பேன். வாங்க, வணக்கம். டை பாயிண்ட் பாயிண்ட் தட்டிட்டு தான் இருக்கும். பம் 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 ப ப ப சரச. வாங்க ஐயா, வாத்தியார் ஐயா, ஓ வாத்தியார் ஐயா. நான் போய் படுக்க போகிறேன். வரீங்க வாங்க. வரீங்க ஹாய் சொல்லுங்க. நான் போய் படுக்க போகிறேன். நம்மளால உட்கார முடியாது.
பாய் விரிக்கப்படுகிறது, படுக்கப்படுகிறது. வாங்க, வணக்கம். அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். வாங்க. சாப்பிட்டீங்களா? ஆளை பார்த்தது எல்லாம் ஓடிடுவாங்க. வாங்க, வணக்கம். சாப்பிட்டீங்களா உறவுகளே? அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். வந்தவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க, சாப்பிட்டீங்களா? ஒரு நேரம் வெயிட் பண்ணோம், வரல. ம். ஹாய் ஹாய், வாங்க, வணக்கம். வாங்க, வணக்கம். கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. வாங்க, வணக்கம், வாங்க. சாப்பிட்டீங்களா? வாங்க. இனிய இரவு வணக்கம். வந்தவங்க அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். வாங்க, வணக்கம். வணக்கம், வணக்கம், வாங்க.
வணக்கம், வாங்க, கமெண்ட் பண்ணுங்கள், வாங்க, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக வரவங்க ஜாயின் பண்ணுங்கள். வணக்கம், வணக்கம், வாங்க. ஐயோ, கமெண்ட் பண்ணுங்க, வாங்க, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணவங்களுக்கு நன்றி. வாங்க வாங்க, வணக்கம். யார் வச்சுக்கிறா? லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வந்தவங்க அனைவருக்கும் நன்றி. படுக்க போகிறோம். அவ்வளோ நேரம் வெயிட் பண்ணோம், வரல. அதனால் சரி படுக்க போவோம் அப்படின்ட்டு எல்லாம் ரெடி பண்ணோம். வாங்க, வணக்கம், வாங்க வாங்க, கமெண்ட் பண்ணுங்க, வாங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கமெண்ட் பண்ணுங்க, வாங்க. யார் வந்தீங்க? வந்தீங்க அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். வாங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் advance happy new year and happy Christmas. வாங்க, வணக்கம். கிறிஸ்மஸுக்கெல்லாம் 24ஆம் தேதி வேளாங்கண்ணி போயிடுவேன். வேளாங்கண்ணி போய் live போடலாம், live போடலாம். ஆனால் வேளாங்கண்ணிலே டவரே கிடைக்காது. அதுதான் ஒரு பிரச்சனை. வேளாங்கண்ணி 24ஆம் தேதி, இன்னைக்கு தேதி 18, 24ஆம் தேதி வேளாங்கண்ணி போயிடுவோம்.
வேளாங்கண்ணி போய் முடிஞ்சால் live போடுவோம், இல்லைன்னா வீடியோ எடுத்து போடுவோம். அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். அனைத்து உறவுகளுக்கும் இனிய அட்வான்ஸ் கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள். வாங்க, கமெண்ட் பண்ணுங்க. அனைவரும் சாப்பிட்டீங்களா? கமெண்ட் பண்ணுங்க. வாங்க, லைக் பண்ணுங்க. வந்த உறவுகள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். லைக் பண்ணுங்க. வந்த உறவுகள் லைக் பண்ணவங்களுக்கு நன்றி. Live வந்தவங்க அனைவருக்கும் நன்றி. நீங்கள் சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. வெளியில் பனி, ஓவர் பனி. பனி மழை மாதிரி கொட்டுது. வாங்க, வணக்கம். Live வந்தவங்க அனைவருக்கும் நன்றி. அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். யாரையும் காணும், சரி படுப்போம் அப்படின்னு சொல்லி பாயை விரித்தேன். வந்தீங்க. வந்த உறவுகள் அனைவருக்கும் நன்றி. கமெண்ட் பண்ணவங்களுக்கும் நன்றி. லைக் பண்ணவங்களுக்கும் நன்றி. வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க, வாங்க, வாங்க. வாங்க, வாங்க. நான் மட்டும்தான் இருக்கிறேன், வேறு யாரும் இல்லை. வாங்க. ஒரு ஆள் தான், ஒரு ஆளுக்கு தான் இந்த வீடு. வாங்க, வணக்கம். ஓ, ஹாய் பங்காளி. ஹாய் பங்கு, வாங்க, வாங்க. அம்மு வாங்க. ஓகே.
ஹாய், வாங்க. பனி தான் பனி, பனி ஓவராக இருக்குது பனி. படுக்க போகலாம். வாங்க வாங்க, கமெண்ட் பண்ணுங்க, வாங்க. அப்படியே கிடங்க. வந்த உறவுகள் அனைவருக்கும் நன்றி. கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, வாங்க. தெரியுதா தெரியுதா தெரியுதா? தெரிய மாட்டேங்குது. யார் வந்துருக்குன்னு தெரிய மாட்டேங்குது. வரீங்களா வரலையாங்கிறது தெரியல. வாங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. படுக்க போகிறேன். மணி 10 மணி ஆச்சு. 10 மணிக்கு இது வரைக்கும் live போடல. வாங்க, வணக்கம். யார் வந்திருக்கிறீங்க? வாங்க. வந்தவங்க ஒரு லைக் பண்ணுங்க, ஒரு கமெண்ட் பண்ணுங்க. யார் வந்திருக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. வாங்க, வணக்கம். வாங்க, வணக்கம். கமெண்ட் பண்ணுங்க, வாங்க. வாங்க, வணக்கம். யார் வந்திருக்கிறீங்க? வாங்க, கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணுங்க, பேசுவோம். வாங்க, வணக்கம். வணக்கம், வணக்கம். வாங்க. வந்தீங்க லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்க, பேசுவோம். எந்த ஊர்லேருந்து வந்திருக்கிறீங்க live? தும்மல் வருது. பனி பனி கொட்டுறப்பா, பனி கொட்டுது. வாங்க, வந்தீங்க அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
புதுசாக வந்தீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள். ஓடுங்க. கடுக்குண்டு கடுக்குண்டு ஓடு.
வாங்க, வந்திருக்கிறீங்களா live? வாங்க, வணக்கம். அனுப்பா. வாங்க, யார் வந்திருக்கிறீங்க? வாங்க, வணக்கம். அவ்வளோதான், இதுக்கு மேலே யாரும் வர மாட்டாங்க. வந்த அனைவருக்கும் நன்றி. பாய்.